வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். நாம் நினைக்கிறது அனைத்துமே நமக்கு கிடைக்கணும். நம்ம பணக்காரர் ஆகணும், நம்ம கடனெல்லாம் அடையணும், நம்ம பிரச்சனை தீரணும், மனசு அமைதியாக இருக்கணும்னு இப்படின்ட்டு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தேவைப்படுகிறது. வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு நிறைய தேவைகள் பூர்த்தி செய்யாமல் இருக்கும். அது எப்படி கிடைக்கும்? பிரபஞ்ச சக்தியால் எல்லாம் முடியும். நம் எண்ணங்கள் தான் அதற்கு காரணம். பிரபஞ்ச சக்தினா என்ன? பிரபஞ்ச சக்தினா நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், வானம். இந்த அத்தனையுமே பிரபஞ்சம். அது இல்லாமல் மனிதரால் உயிரே வாழ முடியாது. நமக்கு ஒரு தேவை இருக்குது. இப்போ பணம் தேவைன்னு வச்சுக்கோங்க. பணம் வந்து நிறைய பேருக்கு தேவை இல்லாத மனிதர்களே கிடையாது. அது நமக்கு வந்து இப்போ ஏதோ ஒரு விஷயத்திற்காக நமக்கு பணம் தேவை. பிரபஞ்சத்திடம் எப்படி கேட்குறது? பிரபஞ்சத்திடம் கேட்டது நடக்கும். அதற்கு எந்த நேரம் உகந்தது? பிரம்ம முகூர்த்த நேரம் மூன்று மணிலிருந்து ஆறு மணி வரைக்குமே நல்ல ஒரு நேரம் சொல்லலாம். அஞ்சரை ஆறு மணி நீங்கள் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிலவங்களுக்கு தன்னாலேயே விழி விழிப்பு வந்துடும், எழுஞ்சிடுவாங்க. அவங்க எதனால் அந்த விழிப்பு வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆறு மணி அஞ்சரை மணிக்கு கூட விழிப்பு வந்ததுன்னா, எழுந்திருக்கிற நேரமாக இருந்தால் கூட சிலவங்க வந்து படுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரம் விழிப்பு வர நேரம் எழுந்திருச்சு உட்கார்ந்தோ இல்லை படுத்துக்கொண்டோ கண்களை அமைதியாக மூடிக்கோங்க. மூடிட்டு பிரபஞ்சத்திடம் பேசணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சி பிரார்த்தனை செய்யுங்க. அப்போது நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு மனசை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் தேவைகளை சொல்லுங்கள். அந்த நேரம் நாம் கேட்பது அனைத்துமே கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து காலையில் எழுந்திரிச்சதும் வந்து நைட்டெல்லாம் நம்ம உடம்பு சரி, மனம் சரி, மூளை எல்லாத்துக்கும் ஓய்வு கொடுத்துட்றோம். விடியும் போது ஃப்ரெஷ்ஷாக எழுந்துக்கிறோம். நம் இயக்கத்து உடல் இயக்கத்திற்கு அனைத்துமே ஓய்வில் தான் இருக்கும் இரவு நேரம். நீங்கள் விழி விழிப்பு வரும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அந்த நேரம் மனசில் எந்தவித எண்ணங்களும் அப்போ இருக்காது, அமைதியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த சூழலில் நீங்கள் கண்ணை மூடிட்டு பிரபஞ்சத்திடம் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இந்த மாதிரி எனக்கு பண தேவை இருக்குது, அந்த பண தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க. பிரபஞ்சம்ன்றது கடவுள் தான், இறைவன் தான்.
பஞ்சபூதங்களும் அடங்கியது பிரபஞ்சம். அந்த இறை சக்தியிடம்தான் நாம் கேட்கிறோம். எனக்கு பணம் தேவை இருக்குது, எனக்கு பண தேவையை பூர்த்தி செய்யுங்க, கண்டிப்பாக நான் பணம் அந்த பணம் எனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக அந்த பணம் எனக்கு கிடைக்கும், நீங்கள் வந்து அதற்கு வழி செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனையை வைங்க. உங்கள் மனசில் வந்து கண்டிப்பாக நான் அந்த பணத்தை கிடைக்கும் எனக்கு, கண்டிப்பாக அந்த பணம் எனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக அந்த பணம் கிடைக்கும் என்று உங்கள் எண்ணங்கள் முழுவதுமே அந்த பணம் கிடைக்கும் என்ற ஒரே எண்ணத்திலேயே நீங்கள் வந்து உங்கள் எண்ணங்கள் இருக்கணும். நம்ம சொல்லிட்டு அந்த எண்ணத்தை கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற இரண்டாவது எண்ணம் வரவே கூடாது. அதுக்கு இடமும் கொடுக்கக்கூடாது. இடம் ச கடுகளவு கொடுத்தீங்கன்னா கூட போச்சு, அந்த பிரார்த்தனை பலிக்காது, நம்ம வேண்டுதல் கிடைக்காது. மனம்தான் முக்கியம். நம் ஆழ் மனதிலிருந்து சொல்லும் வார்த்தைகள் நிச்சயமாக பலிக்கும். ஒருத்தர் வாழ்த்துனா கூட நல்லா இருங்க, சகல சௌபாகியம் நிறைந்து நல்லா வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு வயதானவர்கள் வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க மனம் உகந்து பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. அவங்க வாழ்த்துறவங்க நிச்சயமாக நல்லா வருவாங்க. வார்த்தைகளும் மனமும் தான் முக்கியம். நீங்கள் என்ன வேணால் பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. உங்களுக்கு விழிப்பு வரும் பொழுது பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம். மனம் மட்டும் வந்து மற்ற எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் நீங்கள் கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். நம் மனதில் வந்து இரு எண் மனம் இருக்கும் இல்லைங்களா? நினைப்பது ஒன்று, ஒரு மனம் வந்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லும், இன்னொரு மனம் வந்து இது நடக்காதுன்னு சொல்லி தடை பண்ணும். கண்டிப்பாக உறுதியாக இருங்க, இந்த செயல் நமக்கு நடக்கும், கண்டிப்பாக நமக்கு பணம் கிடைக்கும், கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அந்த ஒரு இதுதான். ஒரு ஏதாவது ஒரு போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா வெற்றி நிச்சயம், இதை நான் சாதிச்சே தீருவேன், இதை நான் வெற்றி அடைஞ்சே தீருவேன்னு உங்கள் மனசில் ஆழமாக அதை போட்டு புதைச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த போட்டியில் வெற்றி பெறுவீங்க. இதுதானுங்க உண்மை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன், பிரார்த்தனை பலிக்கவில்லை அப்படி என்று. அதுவும் உங்கள் மனம்தான் காரணம். பிரார்த்தனை பலிக்காததற்கு மனம்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கையோடு நாம் செய்யும் எந்த காரியமும் நிச்சயமாக கை கொடுங்க. நம்பிக்கை கடுகளவு இருந்தால் கூட நிச்சயமாக அது க பலிக்காது. இப்போ ஒருத்தரை நம்பி நம்ம பணம் கொடுக்குறோன்னா அந்த பணம் நம்மிடம் திருப்பி வரும் என்ற எண்ணிக்கையும் நம்பிக்கையும் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குறவங்க வந்து உங்ககிட்ட திருப்பி அந்த பணத்தை கொடுத்துருவாங்க.
ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அவங்க கொடுப்பாங்களோ மாட்டாங்களோ, அவங்களே ஏமாத்திடுவாங்களோ, அந்த ஒரு ரெண்டாவது எண்ணம் வரும்பொழுது கண்டிப்பாக அவங்க ஏமாற்றதான் செய்வார்கள். உங்களுடைய எண்ணம், அந்த எண்ணம் தான் நடக்கும். அதுதான் சொல்லுவாங்க, எப்பொழுதும் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே பேசணும், நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்கணும், வார்த்தைகளை எப்பவுமே விடக்கூடாது. நம்ம இப்படி தான் நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்ம அடையணும், நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனம் வந்து தூய்மையாக இருக்கணும், எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உறுதியாக இருக்க முடியும். இதற்கு ஒரு குட்டி கதை. ஒரு மீட்டிங் வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நிறைய பேர் க கலந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு கேம் வைக்கிறாங்க. நாணயங்கள் அவங்க உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்ட்டு போட்டு வச்சிடுறாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு நாணயம்தான் எடுக்கணும். நிறையா நாணயம் இருந்தால் கூட ஒரு நாணயம் தான் எடுக்கணும் என்று சொல்கிறாங்க. அதைப்படி எல்லாருமே உட்காந்துட்ருக்காங்க. அவங்க ரெடின்னு சொல்லும்போது போய் ஒவ்வொரு நாணயம் எடுத்துக்கோங்கன்ட்டு. அப்போ எல்லாருமே ஓடி சென்று அந்த அவங்க ரெடின்னு சொன்னோடனே நாணயங்களை கையில் எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து கை நிறைய நாணயங்கள் எடுத்திருக்காங்க. அதனால் நிறைய பேருக்கு நாணயம் கிடைக்காம போயிடுது. அப்போது வந்து அந்த தலைவர் கேட்குறா, அங்கே நடத்துனார் நடத்துவாங்க இல்லையா, நடத்துனர் கேட்குறாரு, எல்லாருக்கும் நாணயம் வந்ததான்ட்டு. நாணயம் கிடைக்காதவர்கள் மட்டும் கை தூக்குங்கன்னு. ஒரு பத்து இருபது பேருக்கு நாணயம் கிடைக்கவில்லை. ஏன் எல்லாருமே எடுத்தாங்க, நீங்கள் ஏன் எடுக்கலைன்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு ரீசன் சொல்கிறாங்க. இதனால் நான் வந்து இதுக்கு போனேன், நான் வந்து கவனிக்கலை, நான் வந்து எனக்கு என்னன்னு புரியலை, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொருத்தர் வந்து அவங்களுடைய ஆன்சர் வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்ததாம். சரி, யார் அதிகமாக நாணயம் எடுத்தீங்களோ அவங்க தயவு செய்து உங்களுக்கு விருப்பமானவங்க க பக்கத்தில் அந்த நாணயத்தை நீங்கள் எங்கே வேணால் வச்சிடலாம், நீங்கள் எங்கே வேணால் நாணயத்தை போட்டுருங்க, உங்கள் கையில் ஒரு நாணயம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து ஒரு நான் ஒருத்தர் உட்காந்துட்ருக்காங்க. அவங்க முன்னாடி நான் மூணு பேருக்கு நாணயம் கிடைக்கவில்லை, உட்கார்ந்து இருக்கும் நபரோடு சேர்த்து. அந்த இடத்துல ஒரே நாணயத்தை மட்டும் அங்கே போட்டிருக்காங்க. அதில் ஒரு பெண்மணி என்ன செஞ்சாங்க, அந்த நாணயத்தில் கையை வச்சு அப்படியே படுத்துட்டாங்க. அவங்க அந்த நாணயம் எடுத்துட்டாங்க. மற்ற மூணு பேருக்கும் நாணயம் கிடைக்கல, வேறு எங்காவது இருக்கும். ஆனால் அவங்க வந்து அதற்கு முயற்சி செய்யவில்லை. அதற்கு அந்த தலைவர் கேட்டாங்க, நீங்கள் வந்து என்ன நினைத்து அந்த நாணயம் எடுத்தீங்க, ஏன் மற்றவர்கள்லாம் எடுக்கலைன்னு கேட்குறாங்க.
அவங்களுக்கு வந்து அந்த நாணயம் எப்படியாவது நம்ம கைக்கு வரணும், அந்த நாணயத்தை நம்ம எடுத்தே ஆகணும் என்ற ஒரு நிலைப்படுத்தி, அந்த எண்ணங்களும் மனமும் ஒரு நிலைப்படுத்தி அந்த நாணயத்தை எடுக்கிறதுலே அவங்க எண்ணம் இருந்தது. அது தனக்கு வேணும், எனக்கு வேணும் அந்த நாணயம், அதனால் நான் வந்து முயற்சி செஞ்சு எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க அந்த பெண்மணி. மற்ற மூன்று பேர் அமைதியாக இருந்தாங்க. அவங்கள கேட்டாங்க, எங்களுக்கு சுதாரிப்பு கிடையாது, நாங்கள் எடுக்கணும்னு நினச்சோம், ஆனால் எங்களால் முடியலை, எடுக்க முடியுமான்ட்டு நாங்கள் நினச்சோம் அப்படின்ட்டு. ஏன் அதை வந்து நீங்கள் எடுக்க முயற்சி செய்யலைன்றாங்க. நம்மளால் அந்த நாணயத்தை எடுக்க முடியுமா போட்டி போட்டுட்டுன்ற எண்ணத்தால் வந்து நாங்கள் எடுக்கலைன்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து என்ன விஷயம் உங்களுக்கு தெரியுது? மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு. அந்த பெண்மணி அந்த நாணயத்தை எடுக்கணுன்ட்டு ஒரே உறுதியோட மன உறுதியோடு சென்று முயற்சியும் செஞ்சாங்க, அந்த நாணயமும் எடுத்துட்டாங்க. மற்ற அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற மூணு பேருக்கு வந்து முயற்சி செய்யலை. அவங்க எடுக்கணும்னு நினைப்பு இருக்கு, ஆனால் நம்மளால் எடுக்க முடியுமான்னு என்ற இன்னொரு மனமும் அவங்க மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது. ரெண்டாவது மனம் வந்துட்டுன்னா முதல்ல மனத்துக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது, அந்த எண்ணங்கள் பலிக்காது. இரன் ஒரே உறுதியோட நம்பிக்கையோட அந்த பெண் வந்து அந்த நாணயம் தனக்கு வேணும் என்றதுனால அவங்களோட முயற்சி வெற்றியை கொடுத்தது. அது போல தான் நமக்கு வேண்டுவதை நாம் அடைய வேண்டும் என்றால் மன உறுதியுடன் நம்பிக்கையோடு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்று நீங்கள் பிரபஞ்சத்திடம் வேண்டுவதை கேட்டு நீங்கள் பெறலாம். மனம்தான் காரணம். மனம் மாறாமல் ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நான் எனக்கு பணம் தேவை, அந்த பணத்தை நான் எப்படியாவது எனக்கு வந்து கிடைக்க செய்யுங்க, நான் அதற்குரிய முயற்சியை செய்கிறேன், அதற்கு வழியை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்கன்ட்டு மன உறுதியோடு அவங்க நம்பிக்கையோடு அவங்க நினச்சி பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு பணம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எப்படியாவது கிடைக்குங்க. எப்படியாவது அதற்குரிய வழி வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, மன உறுதி தான் நம் வெற்றிக்கு தேவை. இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பெண்களே கூட எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் டைமில் அவங்களுக்கு வந்து வராமல் ஒரு வாரம் தள்ளி வர்றதை அவங்க மனம் அந்த நெருக்கத்திலே வந்து நினைக்கும், நமக்கு வரும், நமக்கு வரும், நமக்கு வரும், எந்த டைம் வேணால் வரும் அப்படின்ற அந்த எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த டைம் ஆகிடும். அதுவே வந்து நமக்கு வராது, நமக்கு வராது என்ற மன உறுதியோடு அவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வராது. கரைசா அவங்களுக்கு வர்றது வந்து தள்ளி போகும்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பெண்களுக்கு இது வந்து உணர்ந்து இருப்பார்கள். அதனால் நான் நான் இதை குறிப்பிடுறேன். அதனால் மனம் தெளிவாக நீங்கள் செய்யும், நம்பிக்கையாக செய்யும், மன உறுதியுடன் செய்யும், ஆழ் மனதோடு செய்யும் அனைத்து வேண்டுதலும் அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் அடைக்கணுன்ட்டு மன உறுதி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கடன் அடைப்பீங்க. வந்து நீங்கள் பிரபஞ்சத்திற்கிட்ட எனக்கு இந்த கடன் இருக்குது, இந்த கடனை நான் எப்படியாவது அடைக்கணும், எனக்கு அதை ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுங்கன்ட்டு நீங்கள் மன உறுதியோடு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அதற்குரிய வழி உங்களுக்கு காண்பிக்கும். இது நிச்சயமாக நடக்குங்க. அதுதான் சொல்கிறாங்க, பிரபஞ்சத்திடம் ஆழ் மனதோடு நம்பிக்கையோடு நம் மன உறுதியோடு வேண்டும் அத்தனை பிரார்த்தனைகளும் அத்தனை வேண்டுதல்களும் அத்தனை கோரிக்கைகளும் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.